ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் கடந்த சில பதிவுகளில் வரங்களின் செயல்பாடுகள் குறித்து நமது சேனலில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதில் அளிக்கக்கூடிய விதத்தில் முயற்சி செய்து வருகிறோம். இன்று அந்நிய பாஷையை குறித்து, அது மனிதர் பேசும் அயல் மொழியா அல்லது தூதர் மொழியா அல்லது பரலோக மொழியா என்ன என்கிற கோணத்தில் இந்த பதிவை அணுகப் போகிறோம். அதற்கு முன்பாக நம்மிடம் எழுப்பப்பட்ட சில கேள்விகளை வாசித்து நம்முடைய பதில்களை முயற்சிப்பது நலமாக இருக்கும். ஒரு நண்பர் எழுதியிருக்கிறார், முதல் நூற்றாண்டில் அந்நிய பாஷைகளில் பேசும் திறமை இயேசு தம்மை பின்பற்றுவோர் செய்யும்படி கட்டளையிட்டிருந்த சர்வதேச சாட்சி கொடுக்கும் வேலைக்கு ஊக்கம் மூட்டுவதாய் இருந்தது. அப்போஸ்தலர் 1:8, 2:1-11, மத்தேயு 28:9. இன்று அந்நிய பாஷையில் பேசுகிறவர்கள் அந்த திறமையை பயன்படுத்துகிறார்களா? அப்படி கிடையாது. இந்தியாவில் வேறு மொழி மாநிலங்களில் அவர்கள் மொழிபெயர்ப்பிற்கு வேறு ஆட்களை உபயோகிப்பதை பார்க்க முடிகிறது. இதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதை நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். எங்குமே வேதத்தில் அந்நிய பாஷையை கொண்டு அவர்கள் சாட்சி பகர்ந்ததாக, ரட்சிப்பின் செய்தியை அந்நிய பாஷையின் மூலமாக அறிவித்ததாக வேதத்திலோ சரித்திரத்திலோ சான்றுகள் நமக்கு அநேகமாக இருப்பதாக தெரியவில்லை. இன்னொரு நண்பர் எழுதியிருக்கிறார், பூர்வ கிறிஸ்தவ சபையில் இருந்த சீஷர்கள் சிலருக்கு பரிசுத்த ஆவியின் மூலம் கொடுக்கப்பட்ட விசேஷித்த திறமை இது. அந்நிய பாஷை குறித்து அவர் இவ்விதமாக சொல்லுகிறார், தங்களுடைய மொழி அல்லாத மொழியில் பிரசங்கிக்க அல்லது வேறு வகையில் சொல்ல கடவுளை மகிமைப்படுத்த இயலும்படி அவர்களை செய்வித்தது. இதில் அவர் சொல்லுகிற கடவுளை மகிமைப்படுத்த என்பதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். தங்களுடைய மொழி அல்லாத வேறு மொழியில் பிரசங்கிக்க என்பதற்கு ஆதாரம் இல்லை. சங்கீத்குமார் என்கிறதான ஒரு சகோதரர், பாஸ்டர், நீங்கள் அப்போஸ்தலர் 2, 1 கொரிந்தியர் 14 இவைகளில் வரக்கூடிய அந்நிய பாஷைகள் வெவ்வேறானவை என்று நீங்கள் எங்களுக்கு சொல்ல விரும்புகிறீர்களா? ஆனால் ஒரிஜினல் டேர்ம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளோசா அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான் பயன்படுத்துகிறது. அந்த வார்த்தைக்கு ஒரே அர்த்தம்தான் இருக்க முடியும். அப்படி இந்த ரெண்டு பகுதிகள் இருப்பவைகளும் வித்தியாசமானவை என்று சொன்னால் வேதம் தன்னைத்தானே முரண்படுத்துகிறது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமே இல்லையா என்று அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இதில் என்னோடு கூட இன்னொரு நபர் பல கேள்விகளை எழுப்பினப்போ கடைசி அவர் சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் அந்நிய பாஷை பேசி அனுப்புங்க, நான் கூகுள் டிரான்ஸ்லேட் வழியாக அதனுடைய அர்த்தத்தை கண்டுபிடித்து விடுகிறேன் என்று அவர் எழுதியிருந்தார். இப்போ இந்த எல்லாவற்றுக்குமாக என்ன நாம பதில சொல்லலாம்? சாம் ஸ்டாம்ஸ் என்கிறதான ஒரு அறிஞர் எழுதினதான புத்தகம் the language of heaven என்கிறதான புத்தகம். அதில் அந்நிய பாஷைகளை குறித்த 30 கேள்விகளுக்கு அவர் வேதத்திலிருந்து பதிலை எழுதியிருக்கிறார். ஒரு அருமையான புத்தகம். இந்த சாம் ஸ்டாம்ஸை குறித்து நான் ஒரு சில காரியங்களை சொல்ல வேண்டும். இவர் நல்ல ஒரு அறிஞர். தன்னுடைய ஊழியத்தின் முதல் 18 ஆண்டுகள் வரங்களை நம்புகிறவர்களை எதிர்க்கிறதற்காக தன்னுடைய வாழ்வை பயன்படுத்தின ஒரு நபர் இவர். அதன் பின்பதாக தேவ ஆவியானவர் அவருக்குள் ஏற்படுத்தின கிரியைகளின் விளைவாக வரங்களை நிரூபிக்கும்படியாக அவர் வேதத்தை வாசித்து அதை தன்னுடைய அனுபவத்தோடு கூட இணைந்து வேதம் சொல்லக்கூடிய வசனங்களை கவனித்து அவைகளை உறுதிப்படுத்தக்கூடிய விதத்தில் புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அந்த வகையில் எழுதப்பட்ட புத்தகங்களில் ஒன்றுதான் the language of heaven என்பது. இதில் இதே விஷயத்தை அவர் பேசுகிறார். அனைத்து வேதாகம அந்நிய பாஷை அனுபவங்களும் மனிதர் வழக்க மொழிகளாகவே இருக்க வேண்டும். தாங்கள் முன்னதாக அறிந்திராத ஒரு மொழியில் ஆவியானவருடைய அருளால் பேசக்கூடிய திறன்தான் அந்நிய பாஷை. மொழி ஆய்வாளர்கள் தற்போது பேசப்படுகிற அந்நிய பாஷைகள் உலகில் இருக்கக்கூடிய மனிதர்களால் பேசப்படும் மொழி அல்ல என்கிறார்கள். புதிய ஏற்பாட்டில் உள்ள அனைத்து அந்நிய பாஷை பேச்சும் மனித மொழிகளாகத்தான் இருக்க முடியும். இப்போது பேசப்படும் அந்நிய பாஷை உளறல் மட்டுமே என்கிறதான ஒரு கருத்தை செசேஷனிஸ்ட் என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் வைக்கிறார்கள். அப்போ அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அப்போஸ்தலர் 2 உள்ளபடியே அனைத்து வேத வசனங்களும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய வாதம். சரி, இப்போ அவருடைய வாதத்தின்படியே வைத்து நாம் அதற்கு ஒரு 7 பதில்களை சொல்ல முடியும். அந்நிய பாஷை அயல் மொழியாகவும் அவிசுவாசிகளுடைய ரட்சிப்பிற்காகவும் மட்டுமே எப்போதும் உபயோகப்படுத்தப்பட வேண்டும் என்றால், அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரத்திலும் 19ஆம் அதிகாரத்திலும் அவிசுவாசிகள் மத்தியில் இந்த அந்நிய பாஷை பேசப்படவில்லை. விசுவாசிகிறவர்கள் மத்தியிலேயே பேசப்பட்டது. சுவிசேஷம் அறிவிக்க மட்டுமே அந்நிய பாஷை பயன்படுத்த வேண்டும் என்றால், அப்போஸ்தலர் 10 மற்றும் 19 அதிகாரங்களில் அவிசுவாசிகள் இராதது ஏன்? அவிசுவாசிகள் இல்லாத போது விசுவாசிகள் அதை பேசும்படி ஆவியானவர் அவர்களுக்கு அந்த பாஷைகளை வழங்கியது ஏன் என்கிற ஒரு கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. இரண்டாவதாக 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 10வது மற்றும் 28வது வசனங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, 10வது வசனத்துல வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும் என்றும், 28வது வசனத்துல பலவித பாஷைகளையும் ஏற்படுத்தினார் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. இதை ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் டங்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அதை மூல மொழியிலிருந்து பார்க்கணும்னு சொன்னால் வேரியஸ் ஸ்பீசிஸ் ஆஃப் ஸ்பீச்சஸ் என்று கூட சொல்லலாம். ஸ்பீசிஸ் என்று சொல்லுகிறதற்கு அர்த்தம் இனம் அல்லது வகை. அப்போ இந்த வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்ளுவோம்னு சொன்னால் இதில் பல வகையான பாஷைகள் என்பது மனித மொழிகளையும் தேவதூதர் மொழிகளையும் பரலோக மொழிகளையும் உள்ளடக்கியதாக ஏன் இருக்கக்கூடாது என்று பேசப்படும் மொழிகளில் ஒன்றாக இந்த அந்நிய பாஷையை பவுல் நினைத்திருந்தால் அவர் பற்பல பாஷைகள் என்று ஏன் குறிப்பிட வேண்டும்? மனிதர்கள் பேசுவது போன்ற ஒரே மாதிரியான பாஷைகளையே தேவதூதர்களும் பேசியிருப்பார்கள் என்பது நமக்கு தெரியுமா என்கிற ஒரு கேள்வி எழும்புகிறது. மூன்றாவதாக 1 கொரிந்தியர் 14 2வது வசனம், அந்நிய பாஷையில பேசுகிறவன் மனிதரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான் என்று பவுல் சொல்லுகிறார். அப்போ அது மனித மொழியாய் இருந்தால் ஒருவனும் அதை புரிந்து கொள்ளுவதில்லை என்று ஏன் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ல வேண்டும்? ஆகவே ஆவியானுடைய துணையுடன் வியாக்கியானம் செய்யும் திறன் இல்லாமல் ஒருவரும் அதை புரிந்து கொள்ள இயலாது என்பதுதான் இதற்கு அர்த்தமா இருக்க முடியும். அதே வசனத்துல ரகசியங்களை பேசுகிறான் என்று இருக்கிறதே, அப்ப ரகசியங்களை பேசுகிறான் என்பது என்ன? புரிந்து கொள்ள இயலாத ஒன்று, வியாக்கியானம் இல்லாமல் விளங்கி கொள்ள இயலாத ஒன்றாக இருக்கிறது. அந்நிய பாஷை ரகசியமாய் இருப்பதன் காரணம் அது ஆவியினால் உந்தப்பட்டு தேவனிடத்தில் பேசப்படும் பரலோக பாஷை என்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக வேறு மொழியில் விசுவாசி பேசுவதை அறியக்கூடிய மனிதர் அங்கே இருந்தால் அது ரகசியம் என்று அவர் சொல்ல முடியாது. ஏனெனில் அந்த நபர் அந்த மொழியை இலகுவாக விளங்கிக் கொள்ளுவார். ஆனால் பவுலோ வியாக்கியானம் செய்வதையும் சில விசுவாசிகளுக்கு அருளப்பட்ட வரமாகவே பேசுகிறார். எல்லா பாஷை பேச்சுக்களும் மனிதர்கள் பேசும் பேச்சுக்களாய் இருக்கும் பட்சத்தில் அதை வியாக்கியானம் செய்யும் வரத்திற்காக ஜெபிக்கும்படி பவுல் விண்ணப்பம் செய்ய சொன்னதும் தேவையற்றதாகிவிடும். ஏனெனில் மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய திறமை பயிற்சியினாலும் கற்றுக்கொள்வதனாலும் வருகிறதே ஒழிய ஜெபத்தின் வழியாக அல்ல.
அடுத்த பாயிண்ட், 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல், நான் மனுஷருடைய பாசைகளையும் தூதருடைய பாசைகளையும் பேசினாலும் என்கிறதான ஒரு வாசகத்தை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். அந்த இடத்துல அவர் மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய நிலையில் சொன்னாலும் தூதர்கள் என்ன மொழியை பேசினார்கள் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். எல்லா தூதர்களும் ஒரே மொழியில் பேசியிருப்பார்களா? தானியேலிடம் எபிரேயம் அல்லது அரமேய மொழியில் தூதன் பேசியிருக்க வேண்டும். பேதுருவிடம் கிரேக்க மொழியில் தூதன் பேசியிருக்க வேண்டும். தாங்கள் எந்த மனிதரிடத்தில் பேச வேண்டுமோ அவர்கள் மொழியில் பேசும் திறனை உடையவர்களாக தேவதூதர்கள் இருந்ததை யூகிக்க முடிகிறது. ஆனால் அதே நேரத்தில் உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒரு கார்டியன் ஏஞ்சல் இருப்பதாக நம்பப்படுகிறது. அப்படியானால் இன்றைக்கு உலகத்தில் ஏறத்தாழ 220 கோடி விசுவாசிகள் இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கார்டியன் ஏஞ்சல் இருக்கணும்னு சொன்னா எவ்வளவா இருந்திருப்பார்கள்? கோடிக்கணக்கான தேவதூதர்கள் அவர்கள் எல்லோரும் நம்மை போலவே ஒரே மொழியைத்தான் பேசி கொண்டிருந்திருப்பார்களா என்கிற ஒரு கேள்வியை நாம கேட்க வேண்டும். கிரைக் கீனர் என்கிறதான ஒரு அறிஞர் அப்போஸ்தல நடவடிக்கைகளை குறித்து புத்தகத்தை எழுதியிருக்கிறதான அவர் இதை குறித்து சொல்லும்போது, சில யூத தரவுகளில் தேவதூதர்களுக்கென்று பிரத்யேக மொழிகள் இருப்பதையும் ஆவியானவர் உதவிகளால் அவைகளை அறிந்து கொள்ள இயலும் என்றும் அவர்கள் நம்பியதாக குறிப்புகள் இருக்கின்றன. சவக்கடலில் கண்டறியப்பட்ட தோல் சுருள்களில் ஒன்று தேவதூதர்கள் பரலோக ஆராதனையை ஒவ்வொரு ஓய்வு நாளிலும் நடத்தியதாகவும் அவர்கள் பிரபுக்கள் என்றும் அறியப்பட்டதாகவும் அவர்கள் அந்தந்த தேசங்களுக்காக தேவனால் ஏற்படுத்தப்பட்டதாகவும் எழுதப்பட்டுள்ளதாக டாக்டர் கிரைக் கீனர் சொல்லுகிறார். சிலர் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 10 மற்றும் 11 வசனங்களை வைத்து அந்நிய பாஷை என்பது மனிதர்கள் பேசும் மொழிகளாகவே இருக்க வேண்டும் என்று வாதிடுகின்றனர். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? உலகத்திலே எத்தனையோ விதமான பாஷைகள் உண்டாயிருக்கிறது, அவைகளில் ஒன்றும் அர்த்தம் இல்லாததல்ல. ஆயினும் பாஷையின் அர்த்தத்தை நான் அறியாதிருந்தால் பேசுகிறவனுக்கு அந்நியனாயிருப்பேன், பேசுகிறவனும் எனக்கு அந்நியனாயிருப்பான். இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் பகிர்ந்து கொள்ளுவது போல அந்நிய பாஷை அயல் மொழியைப் போல செயல்படுகின்றன என்றால் கூட பாஷைகள் அயல் மொழி என்று அவர் அறுதியிட்டு கூறவில்லை. அந்நிய பாஷை மனிதர்கள் பேசும் அயல் மொழியாக இருக்குமானால் இந்த உதாரணத்தை சொல்ல வேண்டிய தேவையே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு எழுந்திருக்காது. அடுத்ததாக அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த அதிகாரத்தில் உங்கள் எல்லோரையும் விட நான் அதிகமாய் அந்நிய பாஷைகளை பேசுகிறேன் என்று சொல்லுவது அயல் மொழிகள் இல்லை என்பதற்கான மற்றொரு சான்றாகவும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஏன்? பெந்தகோஸ்தையில் நடந்தது போல அயல் தேசத்தினர் புரிந்து கொள்ளும்படி வெளிப்படக்கூடிய அயல் மொழிகளாய் இது இருக்குமானால், ஒருவரும் அறியாதிருக்கிறதால் நான் இதை தனியே பேசுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ஏன் சொல்லுகிறார்? இதை அயல் தேசவர்கள் புரிந்து கொள்ளும்படி சபையிலேயே அவர் பேசியிருக்கலாமே என்று டாக்டர் வெயின் குரூடம் ஒரு கேள்வி எழுப்புகிறார். அடுத்ததாக அந்நிய பாஷைகள் மனித மொழிகள் அப்படின்னு சொன்னா 1 கொரிந்தியர் 14:23 அவசியமற்றதாகிறது. ஏன்? 1 கொரிந்தியர் 14:23 சொல்லுகிறது, ஆகையால் சபையோர் எல்லோரும் ஏகமாய் கூடி வந்து அந்நிய பாஷைகளிலே பேசிக்கொள்ளும் போது கல்லாதவர்களாவது அவிசுவாசிகளாவது உள்ளே பிரவேசித்தால் அவர்கள் உங்களை பைத்தியம் பிடித்தவர்கள் என்பார்கள் அல்லவா? ஒருவேளை இந்த சபையில அவர்கள் அந்நிய பாஷையில் மனிதர் பேசக்கூடிய மொழியில் அவர்கள் பேசி கொண்டிருந்தால், வேற்று மொழியில் பேசி கொண்டிருந்தால், அதை கேட்கக்கூடிய நபர் இந்த நபருக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது என்று நினைப்பதை விட இந்த நபர் கற்று தேர்ந்த நபர் என்றுதான் அவர் நினைப்பார். அப்போ நாம கேட்ட முதல் கேள்விக்கு வருவோம். அந்நிய பாஷை என்பது மனிதர் பாஷையா, தேவதூதர் பாஷையா, பரலோக பாஷையா? ஆவியானவர் ஒவ்வொரு நபருக்காகவும் அருளக்கூடிய அவருடைய அருளின் வெளிப்பாடாக வரக்கூடிய பிரத்யேகமான பாஷையா? இந்த கேள்விக்கு பதில் என்ன? அந்நிய பாஷை சில வேளைகளில் அப்போஸ்தலர் 2 படியே உலகில் உள்ள மொழிகளில் ஒன்றாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நான் சிறுவனாக இருந்த காலகட்டத்தில் கை நாட்டு வைக்கக்கூடியதான ஒரு பாட்டி அம்மா, அவங்க அந்நிய பாஷையில பேசுவாங்க, பெர்ஃபெக்ட் இங்கிலீஷில் அவங்க பேசுவாங்க. அதை நான் கேட்டிருக்கிறேன். இது போன்ற பல சான்றுகளை இன்றைக்கும் பல இடங்களில் சொல்லுகிறதை நான் கேட்க முடிகிறது. வேறு சில வேளைகளில் ஆதி திருச்சபைகளிலும் இன்றும் பேசப்படுவது போல தேவதூதர் கூட்டம் பேசும் மொழிகளில் ஒன்றாக கூட இது இருக்கலாம். அநேக வேளைகளில் நான் ஜெபத்தில் பேசும் அந்நிய பாஷைகள் பவுல் 1 கொரிந்தியர் 12 முதல் 14 உரைப்பது போல அது பரலோக மொழியாக இருக்கிறது என்று சாம் ஸ்டாம்ஸ் சொல்லுகிறார். ஆவியானவரின் பலத்தால் கொடுக்கப்படக்கூடிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட மொழி என்றே நான் கருதுகிறேன் என்று தன்னுடைய புத்தகத்தில் 78வது பக்கத்தில் சொல்லி வைத்திருக்கிறார். இந்த மொழியின் நோக்கம் தேவன் ஒருவரே முழுமையாய் அறிந்து கொள்ளும் விதத்தில் விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் துதி ஸ்தோத்திரங்கள் மற்றும் நன்றியையும் தேவனுக்கு ஏறெடுப்பது என்பதே. அந்நிய பாஷைக்கு உண்மையாகவே அர்த்தம் இருக்கிறது.
இல்லை என்றால் அது வீணானதும் பயனற்றதுமான அனுபவமாகவே இருக்கும். பிறரோ அல்லது பேசுகிறவரோ புரிந்து கொள்ளவில்லை என்பதால் அந்நிய பாஷை உண்மையானதல்ல என்று ஒருவர் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. டேவிட் கேர்லண்ட் என்பவர் சொல்லுகிறார், அந்நிய பாஷைகளை பவுல் ஆவியானவரால் உந்தப்பட்டு பேசப்படும் மொழியாகவே புரிந்து கொள்ளுகிறார். புரிந்து கொள்ள இயலாத மொழியற்ற பேச்சாக அல்ல. அது வெறும் பிதற்றல் அல்ல. அந்நிய பாஷைகள் புரிய முடியாததாயினும் வார்த்தைகளை உள்ளடக்கியவைதான், அர்த்தமற்ற அசைகளால் பிணையப்பட்டவை அல்ல என்று அவர் சொல்லுகிறார். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறோம். மற்றும் ஒரு வீடியோ தொகுப்பில் உங்களை சந்திக்கும் வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.